சென்னையில இப்படி ஒரு இடமா? ஏற ஏற படிக்கட்டுகள், போக போக மர்மமான இடங்கள், சுற்றிலும் கோவில் சிற்பங்கள், புதைந்திருக்கும் மர்ம குகைகள், காட்டிற்கு நடுவே இருக்கும் சிவன் சிலைகள், காடுகள் முழுக்க மறைந்திருக்கும் மர்ம இடங்கள், மர்ம இடங்களை சுற்றி கீழே அமைந்திருக்கும் மர்ம குகைகள். மர்மமான காடுகள் என்றாலே ஆபத்துக்கள் அதிகம். அந்த வகையில இந்த காட்டிலும் பல்வேறு போதை ஆசாமிகளால் பல சம்பவங்கள் நடைபெற்று வருது. இதனை தடுக்கிறதுக்கு காவல்துறையினரும் அவ்வப்போது ரோந்து பணியில ஈடுபட்டுட்டு வராங்க. அந்த காட்சி இந்த வீடியோவிலையும் பதிவாகி இருக்குது.
ஏய் கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோம்பேட்டையில் பச்சைமலைங்கிற நகரில் உள்ள ஒரு சிவன் டெம்பிளை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் நாங்கள் வந்தது ஃப்ரைடே. ஸோ வந்துட்டு பார்த்தா ஃப்ரைடே சரி கூட்டம் இருக்கும் அப்படின்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரியே நிறைய பைக்ஸும் நின்னுது. ஸோ கண்டிப்பாக கோவிலுக்குள்ளே யாராவது இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு நம்பிக்கையோட மேலே ஏற ஆரம்பித்தோம். கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு ஸ்டெப்ஸ் அது பாட்டுக்கும் லாங்காக போய்கிட்டே இருந்தது. என்னடா இது இது பாட்டுக்கு இவ்வளோ படிக்கட்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் ஸ்டெப்ஸை சுற்றி யாருமே இல்லைங்க. யாருமே நம்ம திருவண்ணாமலை போனோம் அப்படின்னா நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, திருப்பதி போனாலும் ஸ்டெப்ஸில் இருப்பாங்க. ஸோ இங்கே யாருமே பேசிக்காக யாருமே இங்கே காணோம். ஸோ நாங்கள் வாக் பண்ண ஆரம்பித்தோம். சுற்றி காடுகளாக இருந்ததுனால எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த அட்மாஸ்பியர். நாங்கள் ஒரு 2 o'clock போயிருந்தோம். பட் இருந்தாலுமே அந்த மூமெண்ட்டில் கூட ஒரு ஜில்னஸான ஒரு ஏரை வந்துட்டு ஃபீல் பண்ண முடிஞ்சுது. அண்ட் தூரத்தில் கோவில் லாக் ஆகுற மாதிரி இருந்தது. தென் லெஃப்டில் என்னடா இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த லெஃப்ட் ஓரத்தில் ஒரு ரைட் சைடில் ஒரு ரூமில் டாய்லெட் இருந்தது. இந்த காட்டுக்குள்ளே டாய்லெட்லாம் வச்சுருக்காங்களா அப்படின்னு ஆச்சரியமாகவே தான் இருந்தது.
குரோம்பேட்டில் ஒரு ஹில்ஸோட ஒரு டெம்பிளா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது. யாருக்குமே தெரியாத ஒரு டெம்பிள் தான் இது. ஸோ இப்போ அந்த டெம்பிளில் தான் இருக்கோம். அத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு வந்திருக்கோம், குரோம்பேட்டையில் இருக்கிற அத்தீஸ்வரர் ஆலயத்துக்கு. ஸோ இங்கே இருக்கிற பிளேஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தெரியும், பயங்கர ஹில்ஸாக ஒரு மலையில இருந்தால் நமக்கு எந்த லுக் வருமோ அந்த லுக்கில் இருக்குது. ஃபோட்டோ ஷூட் பண்ண ஒரு பெஸ்ட் பிளேஸ் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். சரி ஓகே, நான் இங்கே இருக்கிறதெல்லாம் உங்களுக்கு சுற்றி காமிக்கிறேன் வாங்க.
அவ்வளோதானே. ஸோ கைஸ், ஒரு வழியாக நம்ம இந்த கோவிலோட என்ட்ரன்ஸை வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டோம். ஆனால் இதில் வந்துட்டு பூட்டி இருக்குது. ஸோ நாங்கள் ஜஸ்ட் வாக் பண்ணி போனோம். லெஃப்ட் சைடில் ஒரு சின்ன கேப் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கேப் வழியாக உள்ளே போகலாம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே ஒரு தாத்தா உட்காந்துக்கிட்டு சொன்னார். அண்ட் இங்கே ஒரு வழி இருந்தது, இந்த வழியாக போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க இருக்கிற எங்களை பார்த்துட்டு உள்ளேயே வாங்கன்னுட்டாங்க. அண்ட் உள்ளே ஒருத்தவங்க தான் இருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். என்ட்ரி ஆனதுக்கப்புறம் கோவில் பார்த்தா நார்மலாக விசிட் பண்ணுற கோவில் மாதிரி தான் இருந்தது. ஸோ இதை நீங்களே பார்ப்பீங்க. பட் இந்த ரைட் சைடில் ஏதோ ஸ்டெப்ஸ் உள்ளே போயிட்டு இருந்தது. ஸோ என்ன இருக்குது அப்படின்னுட்டு போய் பார்க்கலான்ட்டு உள்ளே போகிறோம்.
இதெல்லாம் நான் எடுத்து எடிட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அந்த அத்தீஸ்வரர் திருக்கோவிலில் மேலே ஏதோ பயங்கரமாக வித்தியாசமாக இருக்குது. வாங்க நம்ம வாங்க.
ஸோ அங்கேயும் ஒரு 10 மீட்டருக்கு ஃபுல்லாக ஸ்டெப்ஸாகவே இருக்கிற மாதிரி ஃபீல் ஆச்சு. சரி ஓகேன்னு டம்மு டம்முன்னு நடந்து வந்தாச்சு. அண்ட் மேலே ஸ்டெப்ஸ் எல்லாம் இல்லை, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. ஏதோ அது உள்ள ஒரு கோவில் போகிற மாதிரி இருந்தது. சரி நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு நாங்கள் மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோம்.
அண்ட் பார்க்கும்போது ரொம்ப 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 பசுமையாக இருந்தது. இங்கேருந்து நின்று பார்த்தா சென்னை சிட்டியே ஃபுல்லாக தெரியுது, ஃபுல்லாக கவராக இருந்தது. இங்கே ஒரு குரோம்பேட்டையில் இப்படி ஒரு பிளேஸ் எப்படி ஹைட் ஆச்சா, நீங்கள் ஏன் வந்துட்டு மக்கள் அதிகமாக வரலை அப்படின்னுட்டு எங்களுக்கு பெருசாக எதுவும் ஐடியா இல்லை. அண்ட் எங்களுக்கு பார்க்க ஒரு சுவாரஸ்யமான ஒரு நியூ ஃபீலாக இருந்தது, ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. ஸோ ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த நியூவாக இனோவேஷனான இந்த டெம்பிள்ஸ் பார்க்க முடியுது. அண்ட் லெஃப்ட் சைடில் இது ஏதோ 80s காலகட்டத்தில் கட்டப்பட்ட ஏதோ ஒரு டேங்க் மாதிரி ஃபீல் ஆச்சு. அண்ட் என் ஃப்ரெண்ட் முன்னாடி நடந்துட்டு இருந்தா. அண்ட் இந்த காட்டை பார்க்கறதுக்கு நல்ல சூப்பராக இருக்குல்ல, இப்படி ஒரு பிளேஸை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணோம். அண்ட் கீழே நிறைய கல்லெல்லாம் அவங்கவுங்க நம்பிக்கையின் படி அடுக்கி வச்சுருந்தாங்க. நாங்கள் அதை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாமல் நாங்கள் உள்ளே என்னதான் இருக்குது அப்படின்னுட்டு பார்க்கறதுக்காக வாக் பண்ணி போனோம். அண்ட் இங்கே ஒரு குகை இருக்குன்னாங்க, அது சித்தர்கள் வாழும் குகை. நாங்கள் ஒருவேளை இதுதான் அந்த குகையா அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்து பார்த்தா
காய்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மிகப்பெரிய குகைக்குள்ளே இருக்கோம். இது குகைலாம் இல்லை, சும்மா சும்மா.
அது குகைலாம் இல்லை. ஸோ இங்கே நிறைய கல் எங்கேயும் அடுக்கி வச்சுருந்தாங்க. ஸோ அவங்கவங்க நம்பிக்கையின்படி அடுக்கி வச்ச கல்லை நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் இங்கே இருக்கிறத சுற்றி பார்க்கலான்னு பார்த்தோம். ரொம்ப இயற்கையாக அண்ட் பசுமையாக இருந்தது. அண்ட் இங்கே ஒரு மரமும் இருந்தது. அந்த மரத்துக்கு பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம். அண்ட் இங்கே வந்துட்டு விநாயகர் வந்துட்டு அழகாக இருக்கிறாரு. ஸோ அரசமரத்துக்கு அடியில் ஒரு விநாயகர் அமர்ந்திருக்கிறத பார்க்க ரொம்பவும் அழகாக இருந்தது.
இப்போ நம்ம வந்துட்டு அகதீஸ்வரருடைய ஆலயத்துல தான் இருக்கோம். ஸோ மேலே ஸ்டெப்ஸ் ஏறி வந்த உடனே பார்த்தா அழகா ஆலமரம் தானே, ஆலமரத்துக்கு அடியில வந்துட்டு விநாயகர் அவ்வளோ அழகா குடிக்கொண்டு இருக்கிறார். அண்ட் இங்க அகஸ்தீஸ்வரர் ராவு அவங்க இருக்கிறாங்க. அண்ட் அங்க நீங்க பாத்தீங்கன்னா கேது அத்திரி மகரிஷி இருக்கிறாங்க. அண்ட் சாரி, இது ஆலமரம் இல்லை, என் ஃப்ரெண்டு கிட்ட கேட்டு அவங்களும் ஊனு தலையாட்டினால நான் சொல்லிட்டேன். இது ஆக்சுவலாக அரச மரத்து விநாயகர்.
அரச மரமா?
ஸோ வந்துட்டு விநாயகர் பாப்பா ரொம்பவும் அழகா காட்சி தருகிறார். ஸோ இது ரொம்ப ஒரு காமான பிளேஸாகவும் இருக்குது. நீங்க விசிட் பண்றதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ்ன்னு நாங்கள் சொல்லலாம். ரொம்ப காமா இருக்கு. ஸோ மற்ற இடத்தெல்லாம் நம்ம சுத்தி பார்த்துடலாம் வாங்க. அப்படியே அப்படியே முன்னாடி போயிடலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பழங்கள் கூட இருக்குது. ஸோ பழங்கள் இருக்கு, பார்க்கறதுக்கே ஒரு நல்ல ஒரு காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது இல்லையா நமக்கு. ஸோ அப்படியே நேரா போங்க. அங்க ஏதோ ஒரு லைனா இருக்குது. ஸோ நம்ம அதுக்குள்ள போவோம். போலாமான்னு தெரியல இதுல. ஆனா போயிருக்கிறாங்க, போயிருக்கிறதுக்கான ஒரு தடையும் இருக்கு.
வேண்டாம்.
நான் ஃபர்ஸ்ட் போறேன், நெக்ஸ்ட் நீங்க வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் நம்ம வந்துட்டோம். இந்த மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி நாங்க வந்துட்டு அப்படியே யாரும் தெரியாத போது இந்த இடத்துக்கு நாங்க வந்துட்டு வந்துட்டோம். ஸோ இது மேலே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து தான் வரணும். ஏன்னா சறுக்கி விழுந்தீங்க அவங்க.
ஸோ ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இன்னொன்னு உங்களுக்கு நான் காமிக்க மறந்துட்டேன்.
இந்த வலது பக்கத்தில் நடந்து போனால் அந்த எட்ஜில் ஒரு அழகான சிவலிங்கம் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அண்ட் பார்த்து வாங்க. இறுதியாக நம்ம சிவலிங்கத்துக்கிட்ட வந்துட்டோம். சிவலிங்கத்துக்கு கீழே காயின்ஸ்லாம் காணிக்கை அழைச்சிருக்கிறாங்க. அண்ட் அந்த சிவலிங்கத்துக்கு பக்கத்தில் ஒரு குட்டி சிவலிங்கம் இருக்குது. அது பார்க்க ரொம்பவும் அழகாக இருக்குது.
காட்டுக்கு நடுவுல இந்த சிவன் அமர்ந்திருக்கிறத பார்க்க ரொம்ப அழகா இருக்குது. பக்தி பரவசமா ஆட்டோமேட்டிக்கா உண்டாகுது.
ஸோ நான் மனசில் ஒன்று வேண்டிக்கிட்டு விபூதியையும் எடுத்து என்னுடைய நெத்தியில் வச்சுட்டேன். அண்ட் நெக்ஸ்ட்
ஸோ நல்ல ஒரு ஏலகிரி ஏற்காடு போன ஒரு ஃபீல் இங்கே உங்களுக்கு கிடைக்குது. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆறு மாதிரி ஏதோ இருக்கு, ஏரி மாதிரி இருக்கு, லேக் மாதிரி ஏதோ ஒன்று இருக்கு. அண்ட் நிறைய பில்டிங்ஸ் இருக்குது, லாட் ஆஃப் பில்டிங்ஸ். இங்கேருந்து நம்ம விசிட் பண்ணும்போது நமக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸ். வாவ், குரோம்பேட்டில் இப்படி ஒரு பிளேஸா அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அண்ட் அங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த லேக் தெரியும். அந்த லேக் பக்கத்துலேயே ஒரு டெம்பிள் இருக்குது. நம்ம ஃபர்ஸ்ட் இன்னைக்கு இந்த டெம்பிள் வந்திருக்கோம், நெக்ஸ்ட் அதை விசிட் பண்ணுவோம். இது அகதீஸ்வரர் ஆலயம், குரோம்பேட்டில் இருக்குது. ஓகே ஸோ கைஸ், நம்ம வந்துட்டு மேலே சுற்றி பார்த்துட்டோம். இப்போ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மர்மமான கிணறு இருக்குது. மர்மமான கிணறு ரொம்ப பெருசாக இருக்குது. நம்ம எட்டி பார்க்க போகக்கூடாதுன்னுட்டு இங்கே தடங்கள் வச்சுருக்காங்க. இருந்தாலும் நம்ம இங்கேருந்து எட்டி பார்க்கலாம். என்னை ஃபாலோ பண்ணு.
ஸோ இது கிணறுலாம் இல்லை, ஏதோ மர்மமான பிளேஸாக இருக்குது. தண்ணி டேங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். I think so. இந்த என் ஃப்ரெண்டு மர்மமான கிணறுன்னா அந்த மர்மமான ஆளை வேணால் காமிக்கிறவாங்க.
அப்படி
இதுதான்.
அந்த இடத்த விட்டு கீழே வந்த உடனேயே லெஃப்ட் சைடில் விநாயகர் வந்துட்டு அழகாக குடிக்கொண்டு இருக்கிறார். அண்ட் அதுலேருந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு நேராக நோக்கி போவோம். அண்ட் ஒவ்வொரு இடத்துலையுமே புதுசாக இனோவேஷன் ஆகி ஒரு கும்பாபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ஃபீல் எனக்கு தோணுச்சு. தவறாக இருந்தால் மன்னிக்கலாம். அண்ட் நாங்கள் உள்ளே போனோம். உள்ளே போனதும் வந்துட்டு அங்கே பாருங்கள். அண்ட் அங்கே வந்துட்டு அதுக்கு முன்னாடி இங்கே வள்ளி தெய்வானை அண்ட் முருகன் வந்துட்டு அழகாக குடிக்கொண்டு இருக்கிறாங்க இந்த இடத்துல. அண்ட் அவங்களுடைய வாகனம்.
ஸோ அவங்களுடைய வாகனமும் இங்கே முன்னாடி அழகாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஓகே, இங்கே ஏதோ கும்பாபிஷேகம்லாம் பண்ணிப்பாங்க போல. ஸோ இதில் வந்துட்டு சித்தர்கள் எல்லாம் இருக்கிறாங்க, சித்தர்கள்லாம் வச்சு இருக்குது. ஸோ கொஞ்சம் இப்படிக்கா வந்தீங்கன்னா இங்கே தொழுவம், இந்த கோவிலோட தொழுவத்துல மாடுகள் இருக்கு. ஸோ கோமாதா இருக்காங்க, நம்ம தொட்டு கும்பிட்டுப்போம்.
கோமாதா, அங்க உள்ளேயும் நிறைய கோமாதாக்கள் இருக்காங்க. ரொம்ப பார்க்க அழகா இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு அது பார்க்கறதுக்கு. அண்ட் நம்ம அந்த சைட் போகலாம்.
காலை நேரத்தில் இங்கே வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா நம்ம தான் மிகப்பெரிய பாக்கியசாலின்னு சொல்லுவேன். இங்கே இருக்கிற சாமி சிலைகளாக இருக்கட்டும், புதுசாக ரெனோவேட் ஆன கோவில்கள், அதாவது சிலைகள் சிற்பங்களாக இருக்கட்டும், ரொம்பவும் அழகாக இருக்குது. இந்த ஜில்லுன்னு அடிக்கிற காத்தோடு அதை பார்க்கும்போது ரொம்ப அருமையாக இருக்குது.
இங்க நவ கிரகங்களும் இங்க இருக்குது. ஸோ நவ கிரகங்களை வழிபட்டா நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. அந்த நவ கிரகங்கள் இங்க அழகா அமைச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் வந்துட்டு கால பைரவர் அழகா அமர்ந்திருக்கிறார். எனக்கு ஆக்சுவலாக அந்த சூலத்தை பார்க்கும்போதெல்லாம் அடிக்கடி ஞாபகம் வரும். என்னோட காதுல பார்த்தீங்கன்னா நான் ஒரு பொசிடான் போட்டிருப்பேன். ஸோ எனக்கு வந்துட்டு அந்த சூலம் ரொம்ப பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் அங்கே போயிடலாம்.
ஸோ கடைசியாக நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா சித்தர்கள் வாழும் சிவன் மலை. என்கிட்ட நிறைய பேர் சொன்னாங்க இங்கே சிவன் சித்தர்கள் வந்துட்டு அடியில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு குகை இருக்குன்னுட்டு. ஸோ அந்த குகையை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
இங்கதான் சித்தர்கள் வாழும் சிவன் மலைன்னு இதை சொல்றாங்க.
நாங்கள் இங்கே முன்ன பின்ன வந்ததில்லை. ஸோ இங்கே எங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது. நாங்கள் ரேண்டமாக தான் போகிறோம். ஸோ இந்த ஸ்டெப்ஸுக்கு கீழே இறங்கி பார்ப்போம் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க நம்ம போவோம். சித்தர் இருக்கிறாங்களா, அந்த குகை வந்துட்டு இங்கே தான் உண்மையாலுமே இருக்குதா? ஸோ ஃபைனலாக வந்துட்டோம். அங்கே இந்த தண்ணியை எடுத்து தலையில் தேய்ச்சிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நினச்சதெல்லாம் நடக்குங்கிறது ஐதீகமாக கூறப்படுதுன்னு சொன்னாங்க. நாங்களும் கீழே இறங்கணும். ஒரு குளம் மாதிரி இருந்தது, தண்ணியும் இருந்தது. அண்ட் லெஃப்ட் சைடில் நிறைய அகல் விளக்குகள்லாம் இருந்தது. அகல் விளக்கு தானே, குட்டி குட்டி விளக்குகள்லாம் இருந்தது. அண்ட் ஓ my God, நீங்கள் நம்ப மாட்டீங்க, நீங்களே உள்ளே வந்து பாருங்களேன். அண்ட் உள்ள தண்ணிக்கடியில் ஒரு குகையில் ஒரு அழகான ஒரு கடவுளை வந்துட்டு உள்ளே இருக்குது. ஸோ அந்த சாமி என்ன சாமி அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ உள்ள நீங்களே பாருங்கள், ரொம்ப அழகாக பூமாலைகள்லாம் போட்டு காணப்படுது.
பாலாம்பிகை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரொம்பவும் அற்புதமா அழகா வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸோ உள்ள வாங்க, உள்ள வந்து பாருங்க. இங்க நிறைய விபூதிகள் எல்லாம் இருக்கு.
எனக்கு விட்டு விடு. சின்னதாக விட்டு விடு. குட்டியாக விடு.
ஸோ வந்துட்டு சித்தர் பாலாம்பிகை ரொம்பவும் அழகா காட்சி தராங்க. கொஞ்சம் பேக்ல போடு. ஸோ பாலாம்பிகை சித்தர் குடிக்கொண்டு இருக்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அழகா அமானுஷ்யமா இருக்குது. இந்த அட்மாஸ்பியர் பார்க்கறதுக்கு நல்லா தண்ணியா ஒரு குளமா அதுல ஒரு குகையா பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. கண்டிப்பா நீங்க விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரு புது வகையான ஒரு பக்தி பரவசம், ஒரு நியூ எக்ஸ்பீரியன்ஸ் இந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும். எனக்கு இங்கேருந்து போக மனசு இல்லை, பட் போக வேண்டிய சூழ்நிலை. நெக்ஸ்ட் பார்க்கலாம் என்னென்ன இருக்குன்னு வாங்க.
சுற்றிலும் நிறைய பாம்புகள் வந்துட்டு பத்திரமா உள்ளே இருக்கிறதுக்காக நிறைய பாம்பு குகைகள்லாம் கூட இருந்தது இந்த பாலாம்பிகா அம்மாவை சுற்றி.
ஸோ அங்கே சிவனை பார்த்ததுக்கப்புறம் உள்ளே வந்துட்டு காளி இருக்குது, காளி கோவில். நம்ம காளி அம்மாவை போய் பார்க்கலாம்.
ஸோ கைஸ், எங்ககிட்ட சொன்னது என்னென்னா, இந்த ஒரு குட்டி பொண்ணு ஒன்று உள்ளே ஒருத்தி போனா, ஸோ அந்த பொண்ணு தான் சொன்னால் இது காளிகம்மா கோவிலுக்கு போகிறதுன்னுட்டு. நாங்களும் ஆக்சுவலாக போனோம். அன்எக்ஸ்பெக்டட் விதமாக ஒரு விஷயம் இங்கே நடந்தது. நாங்கள் உள்ளே எதுவும் தெரியாமல் நானும் என் ஃப்ரெண்டும் உள்ளே நடந்து போயிட்டோம். ஆனால் இங்கே ஒரு சேஃப் இல்லாத ஒரு இடம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ இந்த ஒத்தையடி பாதையில் நாங்களும் ஜாலியாக வந்துட்டு காளியை பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டோம். ஆனால் எங்களுக்கு ஒரு ட்விஸ்ட்டோட நடந்தது. நாங்கள் மேலே நடந்து போன உடனே ஒரு நாலா பக்கத்துல இருந்தும் போலீஸ் திமு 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 திமுன்னு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் அதுக்கப்புறம் எங்களை வந்துட்டு வீடியோவும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோட ஃபைனல் ஃபுட்டேஜ் தான் இது. இதோ பார்த்தீங்களா அந்த போலீஸ். ஸோ மேலே ஏதோ மர்டர் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் போய் விசிட்லாம் பண்ணலை, என்ன மர்டர்னு கேட்டு பெரிய சம்பவத்தில் எதுலையும் சிக்காமல் அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு நானும் என் ஃப்ரெண்டும் இறங்கிட்டோம். இறங்கி அதுக்கப்புறம் நாங்கள் வந்த வழியிலேயே எங்கள் ஸ்கூட்டரை எடுத்துகிட்டு கிளம்பிட்டோம். ஸோ இறுதியாக சொல்லணும்னா ரொம்ப நல்ல பிளேஸ். ஆனால் ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா, 4-5 ஃப்ரெண்ட்ஸோடு வந்தீங்கன்னா சேஃபாக நீங்கள் சுற்றி பார்க்க ஒரு நல்ல இடமா இருக்கும். Thank you.